ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம akbar birbal கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல அடுத்து என்ன ஒரு கதைன்னு பாருங்களேன். ஒரு நாள் அமைச்சரவையில akbar வந்து என்ன பண்ணாராம், எல்லார்ட்டையும் ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாராம். அதாவது கேள்வி கேட்டுட்டு இருந்தாராம். அந்த கேள்விக்கு என்னன்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு பதில் சொன்னாங்க. அந்த கேள்வி என்னன்றதை நான் இப்ப சொல்றேன் கேளுங்களேன். உலகத்திலேயே எது சிறந்தது அப்படின்னு கேட்டாங்களாம். ஒவ்வொருத்தவங்களும் சொன்னாங்களாம், அவங்களுடைய அம்மா அப்பா, உணவு, உடை, அப்புறம் பால், தண்ணி, காற்று அப்படின்னு ஆளுக்கு ஆள் ஒவ்வொரு விடை சொன்னாங்களாம். birbal சொன்னாராம், நீங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று சொல்றீங்க, ஆனா பால் வந்து முக்கியம்தான், உணவும் முக்கியம்தான். ஒருத்தவங்க சொன்னாங்களா பருத்தி தான் முக்கியம் அப்படின்னாங்களா. பருத்தி இருந்தாதான் நம்ம வந்து உடை தயாரிக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். உணவு இருந்தாதான் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். எல்லாத்தையும் விட முக்கியமானது என்னன்றதை நான் சொல்றேன், அதை வந்து உங்கள்கிட்ட நேரா நிரூபிச்சாதான் சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அடுத்த நாள் என்ன பண்ணாராம், அரசவையில இருந்த அறையில கதவை சாத்திட்டு உள்ளார என்ன பண்ணாராம், பால் வந்து ஒரு சொம்புலையும் பருத்தி வந்து தரையிலையும் போட்டு வச்சிருந்தாராம். அப்ப கதவை திறந்து என்ன பண்ணாராம், அக்பருடைய கண்ணை கட்டி கதவை திறந்து உள்ளார விட்டாராம். அப்ப காலில் வந்து என்ன பண்ணிடுச்சா, ஒரு சொம்பு தென்பட்டோன்னே சரி இது தண்ணீரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு akbar நினைச்சாராம். அப்புறம் இல்ல பால் தான் அப்படின்னு சொன்னாராம். அடுத்தது காலில் மிதிப்பட்டது பருத்தியா இருந்துச்சாம். அது சரி இது ஏதோ மெத்து மெத்துன்னு இருக்கு, பருத்தியா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துட்டாராம். திடீர்னு என்ன பண்ணாராம், செவுத்துல மோதிட்டாராம். மோதினோடனே birbal என்ன பண்ணாரு, கதவை திறந்துட்டு உள்ள போய் பார்த்திருக்காரு. பார்த்தோன்னே உடனே விளக்க போட்டாங்களாம். விளக்குனாக்கா வெளிச்சம். கதவை திறந்தோடனே வெளிச்சம் வந்தது இல்லையா, அதை நான் சொல்றேன். சரி வெளிச்சம் வந்துதான். அப்ப அக்பருடைய கண்ணை வந்து என்ன பண்ணாராம், birbal திறந்து விட்டாராம். திறந்தோடனே ஆஹா இப்ப உலகத்தையே இப்பதான் பாக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு birbal சொன்னாராம், இப்ப தெரியுதாங்க ஐயா உங்களுக்கு உலகத்திலேயே முக்கியமானது வெளிச்சம்தான் அப்படின்னு. எந்த ஒரு பொருளையும் பார்க்கறதுக்கோ அந்த பொருள் எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம கண்ணால பார்த்து உணர்றதுக்கும் நமக்கு வெளிச்சம் முக்கியங்கிறத உணர்ந்துட்டோம் இல்லையா. இதுல இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு பாருங்களேன். உலகத்திலேயே என்னது நமக்கு கண் பார்வைங்கிறது மிகவும் முக்கியம். அதுலயும் ஒரு வெளிச்சத்தையோ இருட்டையோ பார்க்கறதுக்கு கண்ங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாராம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.